yoga's channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி. நானும் எங்கள் பாப்பா, எங்கள் அண்ணன் பொண்ணு, பேரன் எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம். யோக பிரியாத வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பெருமாநல்லூரில் பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். வாங்க போகலாம். போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டு பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வரலான்னு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு போகலாம். போகலாமா தங்கா? ஹாய் சொல்லு. ஹாய் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஹாய்.
முடியெல்லாம் நல்லா இருக்குதா? சூப்பர், அழகு. இதுதான் எங்கள் அண்ணன் பொண்ணு. டீச்சர் சொன்னோன்னா ஹாய் சொல்லிட்டாங்க. சரி வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் பெருமாள் கோயிலுக்கு. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு இந்த பக்கம் தான் சொர்க்க வாசல் திறப்பு. இதில் வழி தான் நாங்கள் நடந்து போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வருஷத்தில் ஒரு டைம் இந்த பக்கம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. வா சாமி, அப்படியே எடுத்துகிட்டே வா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகும்போது இப்படி போயிடலாம், வரும்போது இது வழி வந்துடலாம். சொர்க்க வாசல் வழி வந்துடணும். வாங்க. யோக பிரியா, உன்னை எடுக்கட்டுமாம்மா?
இல்லைம்மா, நம்ம வீடியோ கேஸ்.
நீங்கள் தான் வீடியோ மேன்.
அதான் இந்த பாட்டி பாவம் காசு போட்டு விட்டுறீங்களா?
இது சிவன் கோயில்.
சரி, இந்த பாட்டி இந்த பாட்டிக்கு ஒரு காசு போட்டு விட்டுறீங்களா?
பெருமாள் கோயில் இது, இது சிவன் கோயில்.
பாவம். வரும்போது போகிறேன் பாட்டி, வரும்போது போடுறோம். அம்மா அம்மா, என்னம்மா காசு கொடுத்துட்டே இருக்கியா?
ஆமாம். வாங்க, கொடுத்துட்டு வாங்க. வாங்க யோகா போங்க. யோகா பிரியா ட்ரெஸ் பாருங்க. ஹாய் சொல்லு. சரி நடங்க தங்க. எங்கள் பாப்பா. எங்கள் அண்ணன் மகன் அங்கே சிவியா அங்கே போதுவர். அப்படியே கோயிலுக்குள்ளே போய் இதே பெருமாள் இன்னைக்கு விசேஷம், பயங்கரமான விசேஷம். என்ன சாமி போங்க, இந்தாங்க.
கட் பண்ணுமா, கட் பண்ணு வரிசையா.
ஃப்ரெண்ட்ஸ், வரிசை எங்கே நிற்கிதுன்னு போஸ்ட் ஆஃபீஸில் நிற்கிதுன்னு உள்ளே போகணும். வரிசையில் வந்து நின்றுட்டேன். பெருமாளை தரிசனம் பண்ணணும்னா க்யூவில் நின்றுது அவரை பார்க்க முடியும். அவரை பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு அற்புதம். பக்கம் கோயில் கட்டிட்டு இருக்காங்க, சிவன் கோயில்.
ஆமாம்,
இப்போதான் கோபுரம் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா ஏரியா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா? போ போ ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போனால் வீடியோ எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இங்கேயே முடிச்சுக்கலாம்.
கொடுங்கவா.
ஓ நாராயண, இரு அங்கே பக்கத்தில் போய்க்கலாம். எடுப்பாங்க சாமி. எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. அலங்காரம்லாம் அழகாக இருக்குது கோயிலுக்குள்ளே. நாராயணர் அவருடைய தரிசனம் நமக்கு இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி சென்னை கிடைக்கிது. எவ்வளோ ஒரு அற்புதம், எவ்வளோ ஒரு விசேஷம். பெருமாளை நல்லா சொல்லு, ஏதாவது பேசிட்டே இரு. நல்லா இருக்குது, அழகா இருக்குது. எதுக்கு?
கோவிந்தா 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 கோவிந்தா. ராமம்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நான், சிவியா, பாப்பா, யோகப்பிரியா எல்லாம் ராமம் போட்டாச்சு. யோகப்பிரியாவை காட்டுறேன் பாருங்க.
வேணாம்.
சொர்க்கவாசல்லேருந்து வந்து இப்போ பெருமாளே, கருட பகவானே, கருடரே,
இந்தா.
சாமி கடவுளே. பாத்தங்க சிவியா கும்பிட்டாச்சா?
ஆ, கும்பிட்டாச்சே.
Super super. இந்த பக்கமெல்லாம் பாருங்கள், பஜனை பாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ, பூ பத்தியா?
சூப்பர். ஆண்டாளம்மாட்டிருந்து உனக்கு சூப்பராக கிடச்சிருக்கு தங்க. இங்கே திரும்புங்க. Very good. எங்கள் சிவியாவுக்கு ராமம் பாரு. சிவியா எங்கிட்ட காமடா. சூப்பராக இருக்குது சிவியா ராமம். தங்கம் அழகாக இருக்குது. பாப்பா காணா.
அம்மா, இங்க பாரு, பூ பாரு.
ஏய் போகலாமா? சரி வாங்க, லட்டு வாங்கலாம். லட்டு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஹனுமார் இருக்கார். அனுமார் எங்கேப்பா இருக்கு?
28, 25.
பாப்பா? ம் சரி வாங்க போகலாமா? சரி வாங்கப்பா. பெருமாள் கோயிலில் தரிசனம் பண்ணாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது அம்மா. ம் சரி வாங்க போகலாம்.
வச்சிடுறேன் இங்க.
கும்பிட்டிங்களாடா? ம். இங்கே சிவியாவுக்கு இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எவ்வளோ ஒரு உனக்கு குடுப்பனை கிடச்சிருக்கு வரத்தங்க. நீ ஊரில் இருந்தால் கூட கோயிலுக்கு போயிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி வந்து உண்மையில் அவ்வளோ தரிசனம் நமக்கு. சரி வாங்க, இது சொர்க்க வாசல். இது வழியே இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம். போகலாமா? அந்த சாமி.
வாங்கிக்கலாம்.
டைம் ஆயிடுச்சு. பிரசாதம் லட்டு. பாப்பா உங்களுக்கு லட்டு லட்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பிரசாதம். இது சாப்பிடலாம். விரதம் இருந்து நம்ம லட்டு சாப்பிடலாம். ஏன்னா பெருமாளுடைய பிரசாதமே லட்டு. கொஞ்சமாக சாப்பிடணும், நிறைய லட்டு சாப்பிடக்கூடாது.
சரிம்மா. அம்மா.
சக்கரை பொங்கல்.
அம்மா பாய்.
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 இப்போ வந்து பெருமாள் கோயிலில் கும்பிட்டு இங்கே சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. துர்க்கை அம்மா, துர்க்கையை சாமி கும்பிட்டு. ம் நடங்க. தங்க.
இது பெரிய வீடியோவா போடுவீங்க?
ஆமாம். சரி வாங்க. அங்கே வந்து கால பைரவர் இருக்கிறார். கால பைரவர். யோகப்பிரியா சாமி கும்பிட்றதுல ஆர்வமாக போகிறாங்க. பாப்பா போ. ம் ம், ம். பக்கம் வந்து இது பெருமாள் கோயிலை முடிச்சுட்டு சிவன் கோயிலுங்க. உத்தமலிங்கேஸ்வரர். இது வந்து கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க தங்கமே. சிவ சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. எங்கள் சிவியாவுக்கு நல்ல தரிசனம். ஏ சாமி யோகப்பிரியா, நான் வந்து வீடியோ. கால பைரவர் அப்பனே, சொர்ணா கிருஷ்ண பைரவரே நமோ நமக அப்பனே. ஒவ்வொரு லிங்கம் இருக்கும். லிங்கேஸ்வரர். இங்கே ஒரு லிங்கம், இங்கே ஒரு லிங்கம், அம்புலிங்கம். நல்லா தரிசனம் பண்ணிக்கடா தருண். இங்கே ஒரு லிங்கம். இங்கே பாப்பா. எப்படி பாப்பா இருக்கு கோயில்?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. அம்புலிங்கம். இங்கே வாயுலிங்கம், வாயுலிங்கம். மூவி. வாயுலிங்கம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போகலாங்களா? யோகப்பிரியா, எங்கே போய் சூரிய பகவானை கும்பிட்டு வந்தீங்களா?
இதை கும்பிட்டு வந்தா அது கும்பிட்டு வந்துட்டேன்.
Very good, very good.
இருக்கா, நானும் என் பாப்பா எடுக்கோம்.
இவங்க ரெண்டு பேரும் சிவியா வீடியோ எடுக்குது. எங்கள் அண்ணன் மகளுக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸ். அக்கா நான் வீட்டில் இருந்தால் கூட எனக்கு இந்த தரிசனம் கிடச்சிருக்காது, பரவாயில்ல அவங்க கூட கோயிலுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு லட்டு துளசி தீர்த்தம் எல்லாம் வாங்கிட்டு இங்கே சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ சிவன் கோயிலை முடிச்சுட்டு பேக்கரிக்கு இதுகளை கூப்பிட்டு போய் ஏதாவது ஜூஸ் கீஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சாமியை கும்பிட்டு நம்ம போகலாம். கோயிலை தரிசனம் பண்ணியாச்சு. இப்படி எந்த பக்கம் போகலாம்? வாங்க வாங்க போகலாமா? நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்குறேன். யோகப்பிரியா வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க, அதனால் நானே வீடியோ. சரிங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே தேங்காயெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தேங்காயெல்லாம் சாமி கும்பிட்டு தேங்காய் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து தீபம் போடுற தேங்காய்கள். இந்த பக்கம் வந்து சாமி, இந்த பக்கம் கும்பிட்டு எல்லாம் வெளியில் வராங்க பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இப்போ நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு, ஆமாத்தங்க கால் வலிச்சிச்சு.
என்னம்மா ஜம்முன்னு உட்காந்துட்ட? ம்
சரி பெருமாள் கோயில் தரிசனம் பண்ணிட்டு பசுக்கு நின்றுருந்தாங்களா, இப்போ அக்கா வந்து கால் வலிக்குதுக்கா அப்படின்னாங்க.
ம் ம்
சரி கொஞ்ச நேரம் சாமிகிட்ட உட்காந்தோம்னா மனசு திருப்தியாக இருக்கும்ல.
ம்
அதனால் எங்கள் பாப்பா வந்து அக்கா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குக்கா, வீட்டில் இருந்தால் கூட நாங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிருக்க மாட்டோம்ட்டாங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து வேலை அதிகம், அதனால சரி ஸ்கூலுக்கு போக பிள்ளைங்களை பார்க்க வீட்டுக்கு வர சமையல் பண்ணி இப்படியே அந்த பிள்ளை ரொட்டீன் போயிடும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ஃப்ரீ. இந்த வருஷம் தான் வந்திருக்குது, 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு இப்போ இந்த பிள்ளை பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணப்போ வந்துச்சு.
ம்
வந்த உடனே கிளம்பியாச்சு.
ம்
அதனால் சரி நீ ஒரு வாரம் இருந்துட்டு போட்டுருந்து ஞாயிற்றுக்கிழமை தான் போவாங்க. வாங்க சரி நம்ம கோயிலுக்கு சாமி கும்பிட்டு பேக்கரி என்ன சாமி சாப்பிட்லாம்?
ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போக வேண்டியது.
ம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேக்கரிக்கு போயிட்டு அப்படின்னு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். பாய்.
பாய்.